தேர்தல் நடக்குமா என்பதே சந்தேகம், அச்சம் வெளியிட்டார் ஹக்கீம் என்பதாக தமிழன் பத்திரிகை தனது பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இதை பற்றி அவர் பேசும்போது, தேர்தல் ஒன்றை எதிர்பார்த்து இருந்தாலும் அரசாங்கம் தேர்தல் ஒன்றை நடத்துமா என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் இருப்பதாகவும், பாராளுமன்ற தேர்தல் முதலில் இடம்பெறும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் அதனையும் அரசாங்கம் நடத்துமா என்று கூற முடியாது. தோல்வி அடைவோம் என்று அறிந்து கொண்டே தேர்தலை நடத்த தற்போதைய அரசாங்கம் முன்னிலையாகுமா என்பதும் பிரச்சினைக்குரிய விடயமாகும். ஆகவே அரசாங்க தரப்பிடமிருந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு வரும் வரை தேர்தல் இடம்பெறும் என்று உறுதியாக நம்ப முடியாது என்று sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் இவ்வாறு கூறியிருக்கிறார். தேர்தல் ஒன்றை எதிர்பார்த்திருப்பது முக்கியமானது. எனவே தேர்தலை நடத்துவார்களா என்ற சந்தேகம் எமக்கு இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று அரசாங்கத்தில் உள்ள பிரதானிகள் சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றே நாங்கள் கருதுகிறோம். எந்த தேர்தலாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். இருந்த போதும் தற்போதைய ஆளுந்தரப்பினருக்கு தேர்தலை எதிர்கொள்ளும் நிலைமை இருக்கிறதா என்பதை பிரச்சினைக்குரிய விடயம். கட்சி தலைமைத்துடனான சந்திப்புகளை தொடர்ந்து கலந்து கலந்து கொள்கிறோம். பல்வேறு கலந்துரையாடல்களை நடத்தியும் இருக்கிறோம். எதிர்காலத்தில் தேவைப்பட்டால் அவ்வாறான கலந்துரையாடல்களில் பங்கு பெற்றவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். தற்போது ஒரு தரப்பினை பிரதித்துவப்படுத்தவும் செய்கிறோம். அந்த தரப்புடன் நிலையாக இருந்து வருகிறோம். அவர்களை வெற்றியடை செய்வதற்கு முயற்சி செய்வோம். தற்போது இருக்கும் தரப்புடன் தொடர்ந்து பயணிக்கவே தற்போது எங்களின் கட்சியும் தீர்மானித்திருக்கிறது. எங்களின் கட்சி வேறு தீர்மானத்தை எடுக்குமாக இருந்தால் அது வேறுபட்ட விடயமாக அமையும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரங்கே பண்டாரவை பயன்படுத்தி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு முயற்சித்து பார்த்தார்கள். அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்கி இருந்தாலும் தேர்தல் தொடர்பில் அதிகப்பட அதிகப்பட்ட சந்தேக நிலைமையை இன்னும் நிலவுகிறது. தோல்வி அடைவோம் என்று அறிந்து கொண்டே தேர்தலை நடத்த தற்போதைய அரசாங்கம் முன்னிலையாகுமா என்ற கேள்வியும் இருக்கிறது. பொது வேட்பாளராக களமிறங்கும் எதிர்பார்ப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருப்பதாக கூறினாலும், தேர்தல் விடயங்களை பேசினாலும் தான் வேட்பாளராக களமிறங்கப் போவதாக அவர் இன்னும் எந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இது தொடர்பில் அவரை சுற்றியுள்ளவர்கள் கருத்து வெளியிட்டாலும் அவருக்கும் அவ்வாறு நிலைப்பாடு இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும் அவர் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடும் வரை எதனையும் குறிப்பிட முடியாது. தற்போது ஆட்சியில் இருக்கும் உத்தியோகபூர்வ ஜனாதிபதியிடமிருந்து தான் வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளிவரும் வரை இதனை நம்பவும் முடியாது. நாங்கள் இருக்கும் தரப்பை வெற்றியடைய செய்ய அதிகபட்ச முயற்சி எடுப்போம். அனுரகுமாரவுக்கு ஆதரவு இருக்கிறதா இல்லையா என்று எங்களால் இதனையும் கூற முடியாது. நாடு தழுவிய கட்சி என்ற அடிப்படையிலும் பலமான அமைப்பு என்ற அடிப்படையிலும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றியடையும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. பொதுத் தேர்தல் ஒன்று இடம்பெறும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் அதனை வழங்கவும் அரசாங்கம் தயாராக இல்லை என்பது புரிகிறது. இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகும் வேட்பாளர்களின் மத்தியில் சஜித் பிரேமதாச மாத்திரமே பாராளுமன்ற தேர்தலை கோருகிறார். ஆனால் ஏனைய வேட்பாளர்கள் முதலில் ஜனாதிபதி தேர்தலையே நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆகவே பொதுத் தேர்தலில் தம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்ற அதிகபட்ச நம்பிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்கே இருக்கிறது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள்.